Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பிடி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, நம்ம கடையில் விற்கிற இன்ஸ்டன்ட் இடியாப்ப மாவு இருக்கும்ல அந்த மாவு தான். அதே ஒரு கப் அளவுக்கு வெல்லம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய், துருவின தேங்காய் ஒரு சின்ன கப்பில், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய். வெல்லம் வந்து நான் இந்த டேஸ்ட்டுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் இனிப்பாக வேணும்னா இன்னும் கூட நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தை ஒரு கரைச்சிக்க போகிறோம். அடுப்பில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை கரைச்சிக்க மட்டும் போகிறோம். எந்த கம்பி பதம் எதுவும் தேவையில்லை, கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி கம்மியாகவே வைங்க, அதிகமாக வச்சிட்டிங்கன்னா அது அதிகமாக ஆகிடும். நம்ம கரைச்சிக்க மட்டும்தான் போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை போட்டு நான் கரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு அதில் வெல்லம் போட்டேன். இப்போ இதை கரைஞ்சி வரட்டும், வெயிட் பண்ணலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பொருளையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பவுலில் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு கப் அரிசி மாவு எடுத்துருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கிறேன். kozhukattai மாவு. அடுத்தது கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள். அடுத்தது ஒரு சின்ன கப்பில் துருவின தேங்காய் வச்சுருக்கேன், அந்த தேங்காவும் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய், இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஸ்வீட்னஸ் நல்லா எடுத்து கொடுக்க ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சும்மா கொஞ்சமாக சேர்த்துட்டா போதும். அடுத்து கரைச்சி வச்சுருக்க வெல்லமை ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எடுத்த உடனே நிறைய எல்லா வெள்ளை தண்ணியும் சேர்த்துடக்கூடாது. ஸோ கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்மளுக்கு மாவுக்கு எந்த அளவுக்கு தேவையோ, பிடிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். எனக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, ஸோ இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஓகே, எனக்கு kozhukattai பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் மாவு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் வந்து kozhukattai பிடிச்சி வச்சுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கிறேன். ஸோ பிடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். கையில் நெய் தடவிக்கிட்டு இந்த மாதிரி கெட்டிமாக பிடிச்சிக்கிறேன். பிடி kozhukattai பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துக்கிறேன். ரொம்பவே அழகாக பிடிக்க வருது பாருங்கள். இதே மாதிரி நான் ஒவ்வொன்றுத்தையும் பி பிடிச்சி எடுத்துக்கிட்டு இட்லி தட்டில் வச்சுக்கிறேன். இப்போ நான் இட்லி குண்டால தான் வச்சு அவிச்சு எடுக்க போகிறேன். ஸோ இட்லி தட்டுலேயும் கொஞ்சம் நெய் தடவிக்கிட்டு அதுக்கு மேலே நான் பிடிச்சி வச்ச கொழுக்கட்டையெல்லாம் வச்சு அடுக்கிக்கிறேன்.
இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். சூப்பரான kozhukattai ரெடி ஆகிடும். ஓகே, சூப்பராக பத் பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டையும் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்தது kozhukattai. ரொம்ப ஈஸியாக பிடி kozhukattai பண்ணியாச்சு இல்லையா? வீட்டில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பாய்.